dindugal மாவட்டம் நத்தம் அருகே மேடை அலங்கார பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த குடோனில் தீ விபத்து ஏற்பட்டதால் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்திருக்கின்றன. இதுகுறித்து எமது செய்தியாளர் சேகர் தரும் தகவல்களை கேட்கலாம். சேகர், வணக்கம். இந்த சம்பவமானது எப்போது நிகழ்ந்தது, சேத விவரங்கள் என்ன?
வணக்கம். நத்தம் அருகே திடீரென ஏற்பட்ட தீ விபத்து, மைக் செட் மற்றும் மேடை டெக்கரேஷன் பொருட்கள் முற்றிலும் எரிந்து சேதம். dindugal மாவட்டம் நத்தம் அருகேயுள்ள கல்வியல் வெட்டியைச் சேர்ந்தவர் சின்னக்காலை மகன் நாகராஜ். இவர் ஒலி ஒளி அமைப்பு தொழில் செய்து வருகிறார். நத்தம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நடைபெறும் திருவிழா, அரசியல் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் மேடை டெக்கரேஷன் மற்றும் பந்தல் செட் அமைத்து மைக் செட் அமைக்கும் தொழில் செய்து வருகிறார். இதற்காக அவர் வாங்கி வைத்துள்ள ஸ்பீக்கர், ஆம்பிளிஃபயர், மைக் மற்றும் மைக் செட் அமைப்பதற்கான பொருட்கள் அனைத்தையும் நத்தம் மீனாட்சிபுரத்தில் உள்ள தனியாருக்கு சொந்தமான இடத்தில் தகர செட் அமைத்து அதில் வைத்து பாதுகாத்து வந்துள்ளார். இந்நிலையில் வழக்கம் போல் பொருட்கள் அனைத்தையும் வைத்து பூட்டிவிட்டு அவரது வீட்டிற்கு நேற்று இரவு சென்று விட்டார். திடீரென இன்று அதிகாலை அந்த தகர செட்டில் தீப்பிடித்து எரிந்துள்ளது. மெதுவாய் எரிந்த தீ நேரம் ஆக ஆக மளமளவென பற்றி எரிய துவங்கியது. இதையடுத்து அருகில் இருந்த குடியிருப்பு வாசிகள் நத்தம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த நத்தம் தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். அந்த செட்டுக்குள் இருந்த பந்தல், மேடை மற்றும் நாடகங்கள், டெக்கரேஷன் பொருட்கள், power light set, speaker box, ஒலிபெருக்கி குழாய்கள், ஆம்பிளிஃபயர் உள்ளிட்ட அனைத்தும் முற்றிலும் எரிந்து சேதமடைந்து விட்டது. எரிந்த பொருட்களின் மதிப்பு சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் இருக்கும் என கூறப்படுகிறது. தீ விபத்திற்கான காரணம் மின்கசிவா, சமூக விரோதிகள் யாரும் தீ வைத்தனரா என்ற கோணத்தில் நத்தம் போலீசார் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர்.
முழு விவரங்களுக்கு நன்றி சேகர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.